அன்புடைமை பாகம் 1, குறள் எண் 71. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். குறள் விளக்கம்: அன்பினை பூட்டி வைக்க பூட்டு என்று எதுவும் இல்லை. அன்புடையவரின் கண்களில் வழியும் சிறு கண்ணீரே அவருடைய அன்பினை அனைவருக்கும் வெளிப்படுத்திவிடும். குறள் எண் 72. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. குறள் விளக்கம்: மனதில் அன்பு இல்லாதவர் எல்லா பொருள்களையும் தமக்கே என்று கொண்டு வைத்துக் கொண்டு வாழ்வார். மனதில் அன்பு கொண்டவரோ தன்னுடைய உடைமையாகிய எதுவினை கூட மற்றவர்களுக்கு வழங்கி வாழ்வார். குறள் எண் 73. அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. குறள் விளக்கம்: உடலும் உயிரும் இணைந்து இருப்பது போல அன்பும் அதன் செயலும் இணைந்து இருப்பதே சிறந்த பொருத்தமாகும். குறள் எண் 74. அன்பீனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடாச் சிறப்பு. குறள் விளக்கம்: அன்பு கொண்டு வாழும் வாழ்க்கை பிறருக்கு நம்மீது விருப்பம் உடையவராக வாழும் தன்மையைத் தரும். அஃது எல்லாரிடத்திலும் நட்பு என்று சொல்லப்படும் அளவற்ற சிறப்பைத் தரும். குறள் எண் 75. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. குறள் விளக்கம்: அன்பு கொண்டு வாழும் வாழ்க்கையின் பயனானது இவ்வுலகத்தில் இன்பம் கொண்டு வாழ்கின்றவர் அடையும் சிறப்பே ஆகும்.